செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
வணக்கம் நேயர்களே, இதோ உங்கள் அபிமான சுவாதி தக்ஷினி மீண்டும் உங்கள் முன். உங்களுக்கு பிடித்த கதை கதையாம் காரணமாம் நிகழ்ச்சியில் இன்று நாம் வழக்கில் உள்ள பழமொழிகளையும் அதன் உண்மையான பொருள் என்ன என்பதையும் ஒரு வார்த்தை விளையாட்டாக காண்போம். உதாரணமாக பேச்சு வழக்கில் நாம் ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்று கூறுவோம். ஆனால் அதன் உண்மையான பழமொழி ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியன் என்பதாகும். நோயை போக்க ஆயிரம் பேரை கொண்டு மருந்து கொடுப்பவனே அரை வைத்தியன் ஆவான். இப்போது நிகழ்ச்சிக்கு போகலாமா? எப்போதும் போல் உங்கள் திரையில் தோன்றும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பதில்களை பகிரலாம். இதோ முதல் நேயர் இணைப்பில். வணக்கம், அழைத்ததற்கு நன்றி. உங்கள் பெயர், எங்கிருந்து அழைக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா?
நான் சென்னையிலிருந்து அனுஷா பேசுகிறேன்.
சரி, நீங்க எந்த பழமொழிக்கு விளக்கம் கொடுக்க போறீங்க?
நான் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்கின்ற பழமொழிக்கு விளக்கம் கூறப்போகிறேன்.
ம் சரி.
அஹ் இந்த அஹ், பழமொழிக்கு பொதுவான விளக்கம் என்னன்னா, மணலால் செய்யப்பட்ட குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கினா அந்த குதிரை கரைந்து விடும், நம்மால் ஆற்றை கடக்க இயலாது அப்படின்னு வந்து இதுக்கு பொதுவா சொல்லுவாங்க. ஆனா இதனோட உண்மையான விளக்கம் என்னன்னா, ஆறுகள்ல வந்து அந்த மணல் மேடுகள் இருக்கும், அதற்கு பெயர்தான் மணல் குதிர்கள். அதில் நம்ம கால் வைத்தால் நம்மை ஆ- ஆற்றுக்குள் மாட்டிக்கொண்டு அது இழுக்க நேரிடும். அதனால் மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா அப்படிங்கிறதுதான் பழமொழி. ஆனா காலப்போக்கில அது வழக்கு மாறி மருவி மணல் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்று மாறிவிட்டது.
அருமை அருமை, அருமையான விளக்கம். நேயர்களே, இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, மணல் குதிர் பேச்சு வழக்கில் மண் குதிரையாக மாறியுள்ளது.
குதிரைக்கும் இந்த பழமொழிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்றி அனுஷா.
நன்றி.
இதோ அடுத்த நேயர் இணைப்பில். வணக்கம், சொல்லுங்க, நீங்க உங்கள் பெயர் என்ன, நீங்க எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம், நான் மதுரையில இருந்து ரிஷ்வந்த் பேசுறேன்.
இந்த வரிசையில் நீங்கள் தேர்வு செய்திருக்கும் பழமொழி என்ன?
நான் களவும் கற்று மற என்ற பழமொழிக்கு விளக்கம் சொல்ல போறேன்.
ம் சொல்லுங்க.
எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க களவும் கற்று மற, அதாவது களவும்னா திருடுதல், அத கற்று மறந்து விட வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் ஆக்சுவலி தப்பான பொருள். உண்மையான பொருள் என்னன்னா, களவும் அப்படின்னா திருடுதல், கற்று அதாவது கத்து அப்படின்னா பொய் சொல்லுதல். அதாவது திருடுதலையும் பொய் சொல்லுதலையும் மறந்து ஒரு மனிதன் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதே ஒரிஜினலான பொருள்.
அருமை. இந்த பழமொழியின் உண்மையான பொருள் புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். நன்றி ரிஷ்வந்த்.
நன்றி.
ஹலோ, நேரால் தொடர்பு கொள்ள இயலவில்லை என்று எண்ணுகிறேன். சரி, இந்த வரிசையிலிருந்து நானே ஒரு பழமொழிக்கு விளக்கம் தருகிறேன். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று கூறுவர். பேச்சு வழக்கில் இதற்கான பொருள் என்னவென்றால், ஆறு வயதிலும் மரணம் நிச்சயம், நூறு வயதிலும் மரணம் நிச்சயம். ஆனால் அதன் உண்மையான பொருள் இது இல்லை. மகாபாரதத்தில் கர்ணன் பஞ்ச பாண்டவர்களுடன் ஒருவராக ஆறு பெயராக நின்றாலும் கௌரவர்கள் பக்கம் நின்றாலும் மரணம் நிச்சயம் என்று கூறினார். அதுதான் இந்த பழமொழியின் உண்மையான பொருள். வணக்கம், உங்க பேரு சொல்லுங்க, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம், நான் அபிநயா பேசுறேன், சென்னையில இருந்து.
இந்த பழமொழி வரிசையில உங்க தேர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பந்திக்கு முன்பு படைக்கு பின்பு.
ம் சரி, சொல்லுங்க.
நம்ம எல்லாரும் இதை பத்தி என்ன புரிஞ்சுட்டு இருக்கோம்னா, பந்திக்கு முதல்ல போகணும், இல்லைன்னா அங்க இருக்கிற பலகாரம் எல்லாம் தீந்துடும். அதே மாதிரி போருக்கு பின்னாடி போகணும், அப்பதான் நம்ம உயிருக்கு ஆபத்து வராதுன்னு. ஆனா இதனோட உண்மையான பொருள் என்னன்னா, பந்திக்கு நாம போகும்போது நம்மளுடைய வலது கை எப்படி முன்னாடி வருகிறதோ அதே மாதிரி போரின் போது அம்பை இழுத்து விடுறதுக்கு நம்ம வலது கை அவ்வளவு பின்னாடி போகணும். அதுதான் இதோட மீனிங்.
சரியான பதில். பந்திக்கு முந்து என்பதின் முழு பொருளை இப்போ புரிஞ்சுட்டீங்களா? நன்றி அபிநயா, நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம். இப்பொழுது என்னுடன் பேசிக் கொண்டிருப்பது யார் என்று தெரிந்து கொள்ளலாமா? எங்கிருந்து அழைக்கிறீர்கள்?
வணக்கம், என்னோட பேர் கீர்த்தி. நான் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன்.
இந்த வரிசையில் இருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பழமொழி என்ன?
நான் தேர்ந்தெடுத்துள்ள பழமொழி, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பான். இதுல நம்ம நினைச்சிட்டு இருக்க விளக்கம் என்னன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது அற்பன்றது சாமானியனான ஒரு மனிதனை குறிக்கிற ஒரு சொல்லு. அந்த சாமானியனுக்கு திடீர்னு நல்வாழ்வுக்கான ஒரு ஒரு இது கிடைச்சதுன்னா அவன் வந்து எவ்வளவு சந்தோஷப்படுவானா, அர்த்தராத்திரியில கொடை பிடிக்கிற அளவுக்கு சந்தோஷப்படுவானா. இந்த அர்த்தராத்திரின்றது நடுராத்திரியில கொடை பிடிக்கிறதுன்னு ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, முன்னாடி காலத்துல எல்லாம் வந்து வெயிலுக்காக, வெயில்ல இருந்து நம்மள வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் கொடை பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். இப்பதான் நம்ம மழையில இருந்து பாதுகாக்கிறதுக்காக கொடை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோமா. அதனால அர்த்த ராத்திரியில வெயிலே இல்லாத நேரத்துல கூட கொடை பிடிக்கிற அளவுக்கு திக்கு திசை தெரியாம அலைஞ்சிட்டு இருப்பானா அந்த அற்பன் நல்வாழ்வு வந்தா. ஆனா அதோட நிஜமான விளக்கம் என்னன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பார்களாம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நடு ராத்திரியில நீங்க போய் நின்னா கூட நல்ல வாழ்வை நீங்க வாழ்ந்துட்டு வந்தா, அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு வந்தா உங்களுக்கு உதவுறதுக்கு நடுராத்திரியில கூட நிறைய நல்லவர்கள் கிடைப்பார்கள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கருத்தை தான் நம்ம அப்படியே மாத்தி வச்சிருக்கோம்.
அருமையான விளக்கம். அதாவது காலம் எப்படி ஒரு பழமொழியின் பொருளை மாற்றியுள்ளது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. கொடை என்னும் நற்குணம் சில பழமொழி காலத்தில் நக்கல் அடிப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். இந்த காலத்தை கலியுகம்னு சொல்றது கரெக்ட் தான். நன்றி கீர்த்தி.
நன்றி.
பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்று கூறினர். இதனை கேட்ட நம் மக்கள் முருங்கையை வீட்டில் நட்டு வைப்பதையே விட்டுவிட்டனர். கேட்டால் செல்வம் குறைந்துவிடும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதன் உண்மையான பொருள் இது இல்லை. ஒருவன் முருங்கை மரத்தை வீட்டில் வளர்த்தால் அவனுக்கு பூ, காய், இலை என்று அனைத்தும் பயன் தரக்கூடியவை. முருங்கை இலை உடலை இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் வைத்துக் கொள்ளக்கூடிய மூலிகை. இவற்றை தினமும் யார் உணவில் பயன்படுத்துகிறார்களோ அவர் வயதானாலும் குச்சி ஊன்றாமல் வெறுங்கையோடு நடந்து செல்வார்கள். இதைதான் நம் முன்னோர்கள் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் என்று கூறினர். சரி நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து நீங்கள் பயனடைந்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். மீண்டும் அடுத்த முறை தங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுவாதி தக்ஷினி. நன்றி, வணக்கம்.
தமிழ் மொழியா.